இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 10வது அதிகாரம் இன்னும் ஆண்டவர் பல அரும் செயல்களை வல்லமை நிறைந்த ஆற்றலோடு செய்து அவருடைய மக்களை விடுவிக்க இதோ மோயிசின் ஆரோனின் வழியாக செய்வதை நாம் பார்க்கிறோம். முக்கியமாக வெட்டுக்கிளிகளினுடைய அதோ அங்கு அழிவுத்தன்மையையும் காரிருள் மூடுவதையும் அவர்கள் பக்கத்திலே நாம் பார்க்கிறோம். இதோ இதற்கு ஒரு சில நேரங்களிலே பார்வோன் மன்னன் பயந்து, இதோ நீங்கள் உங்கள் ஆண்கள் மட்டும் போங்க என்று சொல்லுகிறான். ஆனால் கடவுள் விட்டு வைக்கல. அந்த காரிருளுடைய இருளை கண்டவுடன் நீங்களும் உங்கள் பிள்ளைகள் மட்டும் போங்க, உங்களுடைய ஆடு மாடுகளை விட்டு வையுங்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் மோசே, நாங்கள் எங்களுடைய உடைமைகளோடும் ஆடு மாடுகளோடும் எங்களுடைய ஆண்டவருக்கு பலி செலுத்த நாங்கள் எல்லாரும் போகணும், எங்களை விட்டு வையுங்கள் என்று சொல்லும் பொழுது அவன் கோபப்படுகிறான். கோபப்பட்டு கடைசியாக சொல்லுகிறான் மோயிசனிடம், இனிமே என் முகத்தில் நீ முழிக்காத, நீ முழிக்கிற அந்த நாளிலே உன்னை நீ சாவாய் என்று ஆரோன் அரசன் மோயிசனை நோக்கி சொல்ல, மோயிசனும் அவனுடைய முகத்தில் முழிக்காமல் அவர் தவிர்த்து வருகிறதையும் நாம் இந்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். என் அன்பு சகோதரமே, கண்டிப்பாக எவ்வளவு கொடுமைத்தனமான அந்த இழிவுகள், கஷ்டங்கள், அதாவது துன்ப அழிவுகள் வந்தாலும் பார்வோன் அந்த மக்களை விடுவிக்க மறுக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை அல்லது கல் நெஞ்சத்தை நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய தடுமாற்றத்தை எண்ணி பார்ப்போம். அந்த தடுமாற்றத்திலிருந்து விடுபடக்கூடிய வல்லமையை கடவுளிடம் கேட்போம். நம்முடைய வாழ்க்கையில் அந்த விசுவாச தடுமாற்றத்தை உற்று நோக்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
மேலும் ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடம் போ, நான் அவன் மனதையும் அவன் அலுவலருடைய மனதையும் கடினப்படுத்தியதன் நோக்கம் என் அருஞ் செயல்களை அவன் முன்னிலையில் நிலைநாட்டுவதும், எகிப்துக்கு எதிராக நான் போராடி அவர்களிடையே நான் செய்த அருண் செயல்கள் பற்றி நீ உன் மக்களுக்கும் உன் மக்களின் மக்களுக்கும் விவரித்து சொல்வதும் ஆகும். இதன் மூலம் நானே ஆண்டவர் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்றார். மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் சென்று அவனை நோக்கி, எபிரேயனுடைய கடவுளான ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், எவ்வளவு காலம் நீ எனக்கு பணிய மறுப்பாய்? எனக்கு வழிபாடு செய்யும்படி என் மக்களை போகவிடு. ஏனெனில் நீ என் மக்களை அனுப்பிவிட மறுத்தால் நாளைய தினமே உன் எல்லைகளுக்குள் வெட்டுக்கிளிகள் வரச் செய்வேன். யாருமே தரையை பார்க்க முடியாத அளவுக்கு அவை நாட்டை நிரப்பிவிடும். கல்மழைக்கு தப்பி உங்களுக்கென எஞ்சி நிற்பதை அவை தின்று தீர்க்கும். வயல்வெளியில் தளிர்விடும் உங்கள் மரங்கள் அனைத்தையும் அவை தின்றழிக்கும். உன் வீடுகளும் உன் அலுவலர் அனைவருடைய வீடுகளும் எகிப்தியர் அனைவருடைய வீடுகளும் அவற்றால் நிரப்பும். இது உன் தந்தையரும் உன் தந்தையருடைய தந்தையரும் என் நாட்டில் வாழ தொடங்கிய அந்த நாள் முதல் இன்று வரை கண்டிராத ஒன்றாகும் என்றார். பின்னர் மோசே பார்வோனை விட்டகன்றார். பார்வோனுடைய அலுவலர் அவனை நோக்கி, எவ்வளவு காலம் இவன் நமக்கு கண்ணியாக அமைவானோ? தங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு வழிபாடு செய்யும்படி அந்த மனிதர்களை நீர் அனுப்பிவிடும். எகிப்து அழிந்து கொண்டிருப்பது இன்னும் உமக்கு தெரியவில்லையா என்றனர். மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் அழைத்து கொண்டு வரப்பட்டனர். அவன் அவர்களை நோக்கி, போங்கள், உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு வழிபாடு செய்யுங்கள். ஆனால் போக வேண்டியவர் யார் யார் என்று கேட்டான். அதற்கு மோசே, எங்களிடையுள்ள இளைஞரோடும் முதியோரோடும் நாங்கள் போவோம். எங்கள் புதல்வரோடும் புதல்வியரோடும் எங்கள் ஆட்டு மந்தைகளோடும் எங்கள் மாட்டு மந்தைகளோடும் நாங்கள் போவோம். ஏனெனில் இது எங்களுக்கு ஆண்டவரின் திருவிழா ஆகும் என்றார். பார்வோன் அவர்களை நோக்கி, உங்களை உங்கள் குழந்தைகளோடும் நான் அனுப்பி வைத்தால் ஆண்டவர்தாம் உங்களை காக்க வேண்டும். பாருங்கள், உங்கள் முன் உள்ள தீமையே இதெல்லாம் வேண்டாம். உங்கள் ஆண்கள் மட்டும் போய் ஆண்டவருக்கு வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் விரும்பியதும் இதுவே என்றான். இதன் பின் பார்வோன் அவர்களை தன் முன்னிலையிலிருந்து துரத்திவிட்டான். ஆண்டவர் மோசேயை நோக்கி, கல் மழைக்கு தப்பி நாட்டில் நிற்கும் எல்லா பயிர் பச்சைகளையும் தின்று தீர்க்க எகிப்து நாடெங்கும் வெட்டுக்கிளிகள் வரும்படியாக எகிப்து நாட்டின் மேல் உன் கையை நீட்டு என்றார். மோசே எகிப்து நாட்டின் மேல் தம் கோலை நீட்டவே ஆண்டவரும் அன்றைய பகல் இரவு முழுவதும் நாட்டின் கீழ்காற்று வீசச் செய்தார். காலையான பொழுது கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது. மிக பெருந்திரளான வெட்டுக்கிளிகள் எகிப்து நாடெங்கும் வந்திறங்கி எகிப்தின் மூலை முடுக்கெல்லாம் பரவின. இது போன்று அதற்கு முன்போ பின்போ இருந்ததில்லை. அவை நாடெங்கும் நிரப்பி விட்டதால் நாடே இருண்டு போயிற்று. கல்மழைக்கு தப்பி நாட்டில் நின்றிருந்த பயிர் பச்சை முழுவதையும் மரத்தின் பழங்கள் அனைத்தையும் அவை தின்றுவிட்டன. எகிப்து நாடெங்கும் மரங்களிலும் வயல்வெளி பயிர்களிலும் பச்சையாக எதுவுமே விட்டு வைக்கப்படவில்லை. பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அவசரமாக அழைத்து அவர்களை நோக்கி, உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராகவும் உங்களுக்கு எதிராகவும் தவறு செய்துவிட்டேன். இந்த ஒரு முறையும் என் பிழையை பொறுத்து கொண்டு இந்த சாவையும் என்னிடமிருந்து அகற்றிவிடும்படி உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என்றான். மோசேயும் பார்வோனிடமிருந்து அகன்று ஆண்டவரிடம் மன்றாடினர். ஆண்டவரும் மிக வலுவான மேல் காற்று வீச செய்தார். அது வெட்டுக்கிளிகளை வாரிக்கொண்டு அவற்றை செங்கடலில் வீசி எறிந்தது. வெட்டுக்கிளிகளில் ஒன்றை கூட அது எகிப்தின் எல்லைகளுக்குள் விட்டு வைக்கவில்லை. ஆண்டவர் பார்வோனினுடைய மனம் இறுகி போக செய்தார். அவனும் இஸ்ரேல் மக்களை போகவிடவில்லை. மீண்டும் ஆண்டவர் மோசேயிடம், எகிப்து நாட்டின் மேல் இருள் ஏற்படவும் இருளில் அவர்கள் தடுமாறவும் உம் கையை வானோக்கி நீட்டு என்றார். மோசே வானத்தை நோக்கி தம் கையை நீட்டினார். 3 நாட்களாக எகிப்து நாட்டை காரிருள் கவ்வி இருந்தது. 3 நாட்களாக ஒருவரை ஒருவர் பார்க்க முடியவில்லை. தான் அமர்ந்த இடத்திலிருந்து எவனும் எழும்பவும் இல்லை. மாறாக இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அவர்கள் உறைவிடங்களில் வெளிச்சம் இருந்தது. பார்வோன் மோசேயை வரவழைத்து, நீங்கள் போய் ஆண்டவருக்கு வழிபாடு செய்யுங்கள். உங்கள் ஆட்டு மந்தையையும் மாட்டு மந்தையையும் மட்டும் விட்டு செல்லுங்கள். உங்களுடன் உங்கள் குழந்தைகளும் கூட போகலாம் என்று சொன்னான். அதற்கு மோசே, எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு நாங்கள் செலுத்துவதற்கான பலிகளையும் எரிபலிகளையும் எங்கள் கையில் விட்டுவிடும். எங்கள் கால்நடைகள் எங்களோடு வர வேண்டும். ஒன்று கூட இங்கே தங்கலாகாது. எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு வழிபாடு செலுத்த தேவையானதை நாங்கள் அவற்றிலிருந்து எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருக்கு எப்படி வழிபாடு செலுத்துவோம் என்று நாங்கள் அங்கு செல்லும் வரை எங்களுக்கு தெரியாது என்றார். ஆண்டவர் பார்வோனினுடைய மனம் இறுகி போக செய்ததால் அவன் அவர்களை போகவிட விரும்பவில்லை. பார்வோன் மோசேயை நோக்கி, என்னிடமிருந்து போய்விடு, இனிமேல் நீ என் முகத்தில் விழிக்காதபடி பார்த்துக்கொள், ஏனெனில் என் முகத்தில் விழிக்கும் நாளில் நீ சாவாய் என்றான். அதற்கு மோசே, நீ கூறியதற்கேற்ப நான் இனிமேல் உன் முகத்தில் விழிக்கப் போவதில்லை என்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.